அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது சிறுகதை தலைப்பு காசி, படைப்பு பாதசாரி.
போன வருஷம் இதே மாதத்தில் காசி தற்கொலை செய்து கொண்டு பிழைத்து விட்டான். கல்யாணம் செய்து கொண்ட 4வது மாதம் சவர பிளேடால் கழுத்தை ஆழ அறுத்து கொண்டான். உறைந்த இரத்தப் படுக்கை மீது நினைவிழந்து கிடந்தவனை கதவை உடைத்து புகுந்து எடுத்து GHல் அட்மிட் செய்தார்கள். ஊரில் 4 பேர் மறை லூஸ் என்று கருதும் காசியை பற்றி எனக்கு அப்படி நினைக்க முடியவில்லை. எல்லோரையும் போல தனக்கும் இந்த 4 பேருக்கும் இடையிலான ஷாக் அப்சார்பரை பழுது பார்த்து சரியாக வைத்து கொள்ளாமல் இவர்கள் உறவென்று மெச்சுகிற பாதையின் குண்டு குழிகளில் அடிபட்டு கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்லத் தோன்றுகிறது. நேற்று காசியிடமிருந்து கடிதம். காசுதான் சுதந்திரம், காசுதான் சுதந்திரம், காசுதான் சுதந்திரம் என்று ஸ்ரீராமஜெயம் மாதிரி இங்கிலாந்து முழுக்க எழுதியிருக்கிறான். 6 மாதங்களுக்கு முன்பு கோயமுத்தூர் போனபோது ஒரு டீக்கடை வாசலில் காசியை எதேச்சையாக சந்தித்தேன். உணர்ச்சி முண்ட கைகளை பற்றி கொண்டான். தன்னோடு அதிக நேரம் இருக்க வேண்டுமென்று கெஞ்சினான். என் அப்பாவுக்கு அடுத்த நாள் வருஷாந்திரம். இரவுக்குள் மலை கிராமம் என் தோட்டம் போய் சேர வேண்டி இருந்தது. சொன்னேன். வாடினான். சரி என்று பார்க் பக்கம் போனோம். எனக்கு வேலை ஏதும் கிடைக்காமலிருந்த காலத்தில் யாராவது என்னை பார்த்து இப்ப என்ன பண்றீங்க என்று கேட்டால் சங்கடத்தில் கூசி போய் சமாளிப்பாக எதையாவது சொல்வேன். அந்த வேதனை தனி ரகம். காசியிடம் அதே கேள்வியை பூடகமாக விட்டேன். அப்புறம் இப்ப ஒரு நண்பனோடு சேர்ந்து மருந்து மொத்த வியாபாரம் சின்னதா பண்றோம். அப்பா கிட்டே இனி வீட்டு பத்திரம்தான் பாக்கி தரேன்னார். அதை வச்சு பேங்க்ல லோன் முயற்சி கிடைச்சா இது ஒரு மாதிரியா தொடரும். கேட் பூட்டியிருந்தது. பார்க்கில் சுவரெட்டி குதித்து உள்ளே போனோம். மறைவான புல்வெளி தேடி உட்காரும் போது ஞாபகம் தட்டியது. சிகரெட் வாங்கவில்லை. இருக்கு என தன் ஜோன்லா பையிலிருந்து சிகரெட் தீப்பெட்டி எடுத்து புல் மீது வைத்தான். வியாபார உலகம் ரொம்ப கஷ்டப்படுத்துது.
நிறைய கேவலமான அனுபவங்கள். மறைமுக வரி மாதிரி மருந்து வியாபாரத்தில் மறைமுக பங்குதாரர்களா இருக்காங்க டாக்டர்ஸ். எப்படின்னா ஒரு டானிக் பாட்டில் பிரிஸ்கிரிப்ஷன் எழுத வைக்க ஒரு டாக்டருக்கு 3 ரூபாய் லஞ்சம் தரணும். 100 பாட்டில் டானிக் விற்க மாதம் 300 ரூபாய் லஞ்சம். இது இல்லாமல் பெரிய கம்பெனி மருந்துக்குன்னா கம்பெனியே நேரடியாக அன்பளிப்பு, டிவி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜுன்னு குமட்டுதுப்பா. காசியின் முகத்து மேல் செல்லமாக புகை வளையங்களை ஊதிவிட்டேன். இதிலே எவ்வளவு நாள் தாக்கு பிடிப்பேன்னு தெரியல. பழையபடிதாண்டா இருக்கு குணா. அடுத்த வினாடி மேலே எடுத்த காலூன முடியலே. காசி ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான். அவனது ஜோன்லா பை மீது சொத்தென வெள்ளையும் பழுப்பும் கலந்த எச்சம் தெரித்தது. ஆனா முன்ன மாதிரி என்னை பிச்சு வீசி வாந்தியிலே புரட்டி ஆபாசப்படுத்திக்கிறதில்லை. கஷ்டப்பட்டு விழுங்கிக்கிறேன். அப்பாவுக்காகத்தான். அவர் போயிட்டா என்ன ஆவேன்னு புரியல. எதை ஆதாரமாக்கி இந்த பேய் மனசை சமாதானமா நடத்தப் போறேன்னே தெரியலடா. காசியின் அப்பா காசிக்கு ஒரு வயதாகியிருக்கும் போது மனைவியை இழந்தார். காசிக்கு 4 வயது மூத்த ஒரு அக்கா உண்டு. வேறு உடன்பிறப்பு இல்லை. காசியின் அப்பா இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ளவில்லை. குழந்தைகள் இரண்டோடு காசியின் பெரியப்பா தன் அண்ணன் குடும்பத்தோடு ஒட்டி கொண்டு விட்டார். மில் வேலை, சாந்தமான குணம். அப்பா எப்படி இருக்கார் காசி? அப்பாவும் நானும் ஒரே வீட்டிலே இருக்கோம். அக்காவுக்கு வீட்டிலே பாதி பாகம் உயில் எழுதி வச்சாச்சு. உயிலை கையில் கொடுக்கல. செவரு வச்சு 2 பாகமாக்கியாச்சு வீடு வாசலை. மச்சான் அவ்வளவா பிரச்சனை இல்லை. அப்பா அக்கா வீட்டில் தான் சாப்பிட்றார். எனக்கு 10 நாளைக்கு ஒரு ஓட்டல். 10 நாளுக்குள்ள எந்த ஓட்டலும் சலிச்சிருது. 300 350 மாசம் கிடைக்கும். ஆத்மாவை, மனசை, வயதை, உடம்பை எல்லாத்தையும் அதிலே தான் கழுவணும். பக்கத்தில் சிமெண்ட் பெஞ்சில் படுத்திருந்த நாய் எழுந்து உடலை உதறி சடசடத்தது. நீ பெண்ணா இருந்திருக்க கூடாதான்னு தோணுது. சரியா சொன்னா நீ பெண்ணா மாறிடக்கூடாதான்னு. உன்னோட இருந்த பாதுகாப்பா தைரியமா இருக்கடா குணா. அறிவோட குத்தலை பொருட்படுத்தாம சொன்னா கடவுளோட மடியிலே இருக்கிற மாதிரி, அதுவும் பெண் கடவுள். என்னால் ஒரு ஆணை கடவுளா கற்பனை செய்யவே முடியலே. விளையாட்டு மைதானமா முள்ளுவேலி இல்லாத மனசு உனக்கு. இல்லடா காசி, என்னோட மனசு உனக்கு அந்த மாதிரி இருக்குது.
ஆனா அங்கேயும் சில பேர் கண்ணுக்கு வேலி இருக்கும். இருக்குது. சரி, இப்பெல்லாம் ஏதாவது எழுதறையா? இல்லை, டயரி மட்டும்தான். கவிதை கதைன்னு எழுதுனா சுய புலம்பலா இருக்குது. எதிரில் நாய் ஒற்றை காலை தூக்கி பெஞ்ச் கால் மேல் மூத்திரமடித்தது. காசியின் வாயில் கால் சிகரெட் சாம்பலாக நின்றிருந்தது. சற்றே மௌனம். என்னால் இந்த சிகரெட்டை விடவே முடியல காசி. நானும் தான். கூடவே இந்த மாஸ்டர்பேஷனையும். எவ்வளவு முயற்சி பண்ணியும் இந்த இரண்டையும் நிறுத்தவே முடியலடா குணா. சிகரெட்டால் எனக்கு ஒன்றுமே இல்லை. நிக்கோடின் நெஞ்சுக்குள்ளே பரவி எதுவும் பண்ணுறதா தெரியல. பால் வராத முளைக்குழம்பை உறிஞ்சுற மாதிரி தான் அது எனக்கு. மாஸ்டர்பேஷன்லேயும் ஒரு விஷயம், பல பேர் மாதிரி கை கொண்டு இல்லை. தலையணை அணைச்சிட்டு தாயான 30-35 வயசு பொண்ணுக்கு தான் நினைவிலே அடைச்ச. காசிக்கு 29 தான் வயதென்று நினைக்கிறேன். திடீரென்று வேறேதாவது பொதுவாக பேசலாம் என்ற காசி என்னை பற்றி கேட்டான். என் அம்மாவை விசாரித்தான். எனக்கும் அவனுக்கும் பழக்கமான ஒரு சாமியாரை பற்றி கேட்டான். சாமியாரோடு இருந்த அழகான பெண்ணை பற்றி கேட்டான். சாமியார் RSSலே பூந்துட்டார். காரெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சிஷ்யை ரம்பை இப்ப சத்தியிலே ஒரு துணிக்கடையிலே சேல்ஸ் கேர்ள். காசி சிகரெட்டை வீசி எறிந்தான். புல்லில் லேசாக புகை கசிந்தது. நான் மீண்டும் ஒரு சிகரெட்டுக்கு பார்த்தேன். இல்லை, எனக்கு பரபரத்தது. நானும் கூட காசியைப் போல சும்மாத்தான் சிகரெட் குடிக்கிறேன் என்று நினைக்கிறேன். சில சமயங்களில் தோட்டத்து பக்கம் கும்மிருட்டில் நின்று குடிப்பேன். குடித்த திருப்தியே இருக்காது. புகையை ஊதி கண்ணால் பார்ப்பதில்தான் திருப்தி போல இருக்கிறது. காலி பெட்டியை நசுக்கி தூக்கி போட்டான் காசி. 1:10 என்றேன். போவோமா என்று அரைமனதாக கேட்டான் காசி. நன்றி. மீண்டும் தொடருவோம்.